Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் 9 கொத்து கலப்பை ட்ரெய்லர் இது மூணு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் 9 கொத்து கலப்பை ட்ரெய்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி நியூ ஹாலண்டில் 3600 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 47 HP இன்ஜினுங்க. 2020 மாடல், 2021 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. 3000 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஓனர் 2 ஓனருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. கிளச்சில் டுவல் கிளச் வந்து வருங்க. டிராக்டர் கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க மற்றும் கட்டை ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. வண்டி, கலப்பை, ட்ரெய்லர் இது மூணுமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் காயனூர் பக்கத்தில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,90,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,90,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க. டிராக்டர், கலப்பை, ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.